Hello everyone, welcome to Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் ஐந்தாம் தேதியான இன்று திங்கட்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிகள் மற்றும் நடைமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ், தமிழர், tamilnadu மேன்மைக்காக அயராது உழைத்தவர் கலைஞர். இப்போது நம் இதய துடிப்பாக இருக்கிறார். நினைவு நாள் அமைதி பேரணியில் அணி திரள்வோம் என்று திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு க stalin அழைப்பு. சுதந்திர தின விழா ஒத்திகையை முன்னிட்டு சென்னையில் மூன்று நாட்களுக்கு போக்குவரத்து மாற்றம். இன்று மற்றும் ஒன்பது, பதிமூணு ஆகிய தேதிகளிலும் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினருக்கு கொலை மிரட்டல் யார் விடுத்திருந்தாலும் அவர்களை உடனடியாக கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என tamilnadu Congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தமிழக அரசுக்கு வலியுறுத்தல். ஸ்ரீரங்கத்தில் மாணவரை போதை கும்பல் அடித்து கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சி அளிப்பதாக எக்ஸ் தளத்தில் எடப்பாடி பழனிசாமி பதிவு. திமுக ஆட்சியில் tamilnadu கொலைக்களமாக மாறியுள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது என விமர்சனம். மாணவர்களுக்கு எழுநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் நீட் தேர்வு மையங்கள் ஒதுக்கப்படுவது கண்டிக்கத்தக்கது. மாணவர்கள் விருப்பம் தெரிவித்துள்ள நான்கு தேர்வு மையங்களில் ஏதேனும் ஒன்றை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என ராமதாஸ் வலியுறுத்தல். மின் கட்டண உயர்வை கண்டித்து சென்னையில் போராட்டம் நடத்திய சீமான் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியினர் மீது வழக்கு பதிவு. அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதாக வழக்கு பதிவு செய்தது காவல்துறை. சென்னையில் நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்தில் காவல்துறை பற்றி சீமான் அவதூறாக பேசியதாக குற்றச்சாட்டு. சீமான் பதிலளிக்க கோரி திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வர்கீஸ் நோட்டீஸ். பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களை உடனடியாக நிறுத்த வேண்டும். சென்னையில் அமெரிக்க தூதரகத்தை முற்றுகையிட்டதால் கைது செய்யப்பட்ட போது மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவர் தமிமுன் அன்சாரி வலியுறுத்தல். சென்னை அருகே திருமுடிவாக்கம் பகுதியில் உள்ள சிட்கோ தொழில்பேட்டையில் வரும் ஏழாம் தேதி தொழில் கண்காட்சி தொடக்கம். சிறு குறு தொழில் நிறுவனங்களின் உற்பத்தியாகும் பொருட்களை உயர்தர நிறுவனங்களுக்கு நேரடியாக விற்பனை செய்ய உதவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பைக் டாக்ஸி ஓட்டுநர்களை குறிவைத்து பணம் பறிக்கும் மோசடி கும்பல். பைக் டாக்ஸி ஓட்டுநர் ஒருவர் வெளியிட்டுள்ள வீடியோ இணையதளத்தில் வைரல். வயநாடு நிலச்சரிவில் பலியானோர் எண்ணிக்கை முன்னூற்றி எண்பதாக உயர்வு. உடல்கள் எதுவும் கிடைக்காவிட்டால் இன்றுடன் மீட்பு பணிகளை நிறுத்துவது குறித்து ஆலோசனை. கோவா பழங்குடி மக்களுக்கு தனி சட்டமன்ற தொகுதி. மத்திய அரசின் புதிய மசோதா நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல். நாடாளுமன்றத்தில் பல்வேறு குழுக்களுக்கான தலைவர்கள் சிலர் தேர்தலின்றி நியமிக்கப்பட்டதாக தகவல். எஞ்சியுள்ள தலைவர்களை மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா நியமிக்க நடவடிக்கை. உச்சநீதிமன்ற பட்டியலின உள்ஒதுக்கீட்டு தீர்ப்பை தங்கள் கட்சி ஏற்கவில்லை என மாயாவதி பரபரப்பு கருத்து. பட்டியல் இனத்தவர்களிடையே உட்பிரிவை ஏற்படுத்துவது சரியான முடிவு கிடையாது என அவர் விளக்கம். கேரளாவில் மலப்புரம் மாவட்டத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட வவ்வால் மாதிரிகளில் நிபா வைரஸ் கண்டுபிடிப்பு. கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் தகவல். டெல்லி மெட்ரோ ரயிலில் பயணிக்க வேண்டும் என்ற நீண்ட நாள் ஆசை நிறைவேறியதாக முன்னாள் பிரதமர் தேவகவுடா எக்ஸ் தளத்தில் பகிர்வு. தான் பிரதமராக இருக்கும்போது டெல்லி மெட்ரோ திட்டத்திற்கு அனுமதி வழங்கியதற்கு மகிழ்ச்சி அடைவதாகவும் அவர் பெருமிதம்.
லவ் ஜிகாத்தியில் ஈடுபட்டால் ஆயுள் தண்டனை. உத்தரப்பிரதேசத்தை தொடர்ந்து அஸ்ஸாமிலும் விரைவில் அமலுக்கு வருகிறது புதிய சட்டம். டெல்லி சஹாரன்பூர் ரயிலில் இரண்டு பெட்டிகள் தடம் புரண்டு விபத்து. தொடரும் ரயில் விபத்துகளால் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பதவிக்கு நெருக்கடி. ஜம்மு காஷ்மீரில் மேக வெடிப்பு காரணமாக பெய்த தொடர் கனமழை, தேசிய நெடுஞ்சாலை சேதம், அமர்நாத் யாத்திரையும் தடை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. வங்கதேசத்தில் உள்ள இந்தியர்கள் எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தல். டாக்காவில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளை தொடர்பு கொள்ள அவசர எண்களும் அறிவிப்பு. இங்கிலாந்தில் அகதிகள் குடியேற்றத்திற்கு எதிராக போராட்டத்தில் வன்முறை கலவரத்திற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப் போவது நிச்சயம் என பிரதமர் கேன்ஸ் ஆவேசம். அமெரிக்க தனிநபர் வருமானத்தில் கால் பங்கை எட்டுவதற்கு இந்தியாவுக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகலாம் என உலக வங்கி கணிப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள தூய பனிமய மாதா திருத்தல பேராலய பெருவிழா இன்று நடைபெறுவதை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பள்ளி, கல்லூரி மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு இன்று ஒரு நாள் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இலங்கைக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி அதிர்ச்சி தோல்வி. மூன்று போட்டிகள் கொண்ட தொடரில் முதல் போட்டி டிராவில் முடிந்ததால் இலங்கை அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற நிலையில் முன்னிலை. டிஎன்பிஎல் தொடரில் முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்ற திண்டுக்கல் அணி விறுவிறுப்பாக நடைபெற்ற இறுதிப் போட்டியில் கோவை அணியை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி திண்டுக்கல் அணி சாம்பியன் பட்டம் வென்றது. இருபத்தி நாலு கிராண்ட்ஸ்லாம் பட்டங்களை வென்ற ஜோகோவிச்சுக்கு முதல் முறையாக ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம். கார்லஸ் அல்காரிஸிடம் விம்பிள்டனில் அடைந்த தோல்விக்கு பாரிஸ் ஒலிம்பிக் இறுதிப் போட்டியில் பதிலடி. பாரிஸ் ஒலிம்பிக் பதக்கப்பட்டியலில் பத்தொன்பது தங்கம் எழுபத்தி ஒரு பதக்கங்களுடன் அமெரிக்கா முதலிடத்திலும், பத்தொன்பது தங்கம் நாற்பத்தி ஐந்து பதக்கங்களுடன் சீனா இரண்டாவது இடத்திலும், மூன்று வெண்கல பதக்கங்களுடன் ஐம்பத்தி ஏழாவது இடத்தில் இந்தியாவும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஒலிம்பிக் தொடரில் பத்தாவது நாளான இன்று இந்தியா தனது நான்காவது வெண்கல பதக்கத்தை வெல்லுமா? பேட்மிண்டன் வீரர் லக்ஷ்யா சென் வெண்கல பதக்கத்திற்காக போட்டியில் இன்று பங்கேற்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறுரூவா எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் எண்பது குறைந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூறுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை தொண்ணூறுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.